இந்த பண்ணைக்குட்டை அமைக்கிறதுக்கு கவர்மெண்ட் மானியம் கொடுத்துருக்கு. இந்த கவர்மெண்ட் மானியத்தில் தான் நானும் இதை எடுத்தேன். பல ஒரு ரெண்டு மூணு வருடங்களாக அப்ரோச் பண்ணாங்க. நமக்கு அதுக்கு சரியான ஒரு விழிப்புணர்வு இல்லாதனால தள்ளி தள்ளி போட்டோம். அதுக்கப்புறம் இந்த பயிரெலாம் வந்து இது மாதிரி ஆகிறதுக்கான காரணம் என்ன அப்படின்லாம் ஒரு ஒரு அனுபவம் போகும்போது தான் இது எவ்வளோ முக்கியத்துவம் தெரிஞ்சு நானாக வாலண்ட்ரியாக போய், அவங்களா வரும்போது நான் கேட்கல, ஆனால் நானாக வாலண்ட்ரியாக போய் இந்த பண்ணைக்குட்டையை அமைச்சேன். ஒரு விவசாயம் அப்படின்னா ஆடு, மாடு, கோழி, இந்த மூணோட எச்சம் மீனுக்கு, மீனோட எச்சம் தண்ணி நிலத்துக்கு. ஸோ இதுதான் வந்து ஜீரோ பட்ஜெட்டில் இதுவும் வந்து இன்க்ளூடட். இதில் ஒரு ரெண்டாயிரம் மீன் குஞ்சு விட்டுருக்கோம். இதான் ஃபஸ்ட்டு டைம் நான் விட்டுருக்கேன். இது வந்து நாளை நாளை மறுநாள் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஒன்று ஒன்று ஒன்றே கால் கிலோ அந்த சைஸில் இருக்குது. ஸோ இதுக்கு ஃபீடிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எட்டு மாத காலத்தில் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, எங்கள் மாட்டு சாணம், எங்கள் கோழியோட எச்சம், பில்லு, வெளியில் இருக்கிற தண்ணி ஆட்டோமேட்டிக்காக ஸ்டோர் ஆகிட்டுருக்கு. இந்த ஸ்டோர் ஆன தண்ணியை வீணாக போகக்கூடாதுன்னு அதுலேயே மீனை வளர்க்குறோம். அது இங்கே இருக்கிற கழிவுகளை கொண்டு போய் மீனுக்கு உணவாக கொடுக்குறோம். மீனோட எச்சம் தான் தண்ணியில் நைட்ரஜன் ஜாஸ்தியாக இருக்கும். அதை தான் எடுத்து விவசாயத்துக்கு பயன்படுத்துகிறோம். ஸோ அதுக்காக இந்த ரெண்டு முதல் நீங்கள் செஞ்சுருங்க, உங்கள் தோட்டம் மிகப்பெரிய வளர்ச்சி இருக்கும். ஆனால் இந்த ரெண்டை தொண்ணூத்தொம்பது புள்ளி தொண்ணூறு பர்சன்ட் மக்கள் இது ரெண்டை தான் கடைசியில் செய்கிறாங்க. ஆனால் முன்னாடியே இதை செஞ்சுருங்க. இதை செஞ்சிட்டிங்கன்னா உங்கள் தோட்டம் நீங்கள் நினைக்கிறது கண்டிப்பாக உள்ளே கொண்டு வரும். வணக்கம், என் பேர் வந்து பாலசுப்ரமணியன். நான் வந்து விழுப்புரம் மாவட்டம் சொர்ணாவூர்லேருந்து பேசுகிறேன். ஸோ நம்ம பண்ணையில் வந்து முதல் செய்ய வேண்டிய விஷயத்த கடைசியாக செஞ்சுருக்கோம். ஒரு விவசாயம் அப்படின்னா பாரம்பரிய விவசாயம் எப்படி இருந்தது அப்படின்னா, ஒரு ஊரில் ஒரு குளம் இருக்கும், ஒரு ஏரி இருக்கும், குட்டை இருக்கும். அந்த குட்டையில் ஊரில் இருக்கிற மாடு எல்லாம் வந்து அங்கே தான் அலம்புவாங்க, எல்லாம் வேலையும் பண்ணுவாங்க. ஸோ அது ஏதோ ஒரு இதோட கனெக்ட் ஆகிருக்கும், ஒரு வாய்க்கா இல்லை ஒரு நதி அந்த மாதிரி கனெக்ட் ஆகிருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் நம்மளோட பாரம்பரிய விவசாயம் இருந்தது. ஒரு விவசாயம் அப்படின்னா ஆடு, மாடு, கோழி, இந்த மூணோட எச்சம் மீனுக்கு, மீனோட எச்சம் தண்ணி நிலத்துக்கு. ஸோ இதுதான் வந்து ஜீரோ பட்ஜெட்டில் இதுவும் வந்து இன்க்ளூடட். நீங்கள் ஒன்றுமே பண்ண வேணாம். ஆடு, மாடு, கோழி அதனோட ஒரு இன்றைக்கி டெக்னிக்கலாக நீங்கள் தானாகவே ட்ரெயின் ஆகி குட்டையில் வர்றதுக்குலாம் நம்ம இப்போ பிளான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதெல்லாம் நீங்கள் ட்ரெயின் ஆகி தண்ணி கீழே வந்துருச்சு அப்படின்னா இது வந்து விட்டு வந்து ஒரு எட்டு மாதம் ஆகுது. இதில் ஒரு ரெண்டாயிரம் மீன் குஞ்சு விட்டுருக்கோம். இதான் ஃபஸ்ட்டு டைம் நான் விட்டுருக்கேன். இது வந்து நாளை நாளை மறுநாள் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஒன்று ஒன்று ஒன்றே கால் கிலோ அந்த சைஸில் இருக்குது. ஸோ இதுக்கு ஃபீடிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எட்டு மாத காலத்தில் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, எங்கள் மாட்டு சாணம், எங்கள் கோழியோட எச்சம், பில்லு, எங்கிட்ட மாட்டுக்கு வச்சுருக்க குட்டை வெரைட்டி குட்டை பில்லு, இந்த பில்லு, வாழையோட கழிவு, எப்போல்லாம் வாழை வந்து அறுக்க கண்ணை அறுத்து போடுறோமோ அந்த கண்ணை பண்ண பண்ணையாக கொண்டாந்து உள்ளே போட்டுருவோம். ஸோ இதுக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா வெளியில் போய் ஒரு ஒரு உணவு எடுத்துகிட்டு வந்து இதுக்கு போட்டதாக வந்து இது வரைக்கும் டே ஒன்லேருந்து இன்னி வரைக்கும் கிடையாது. ஸோ எல்லாமே நேச்சுரலாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் தண்ணி பார்த்தாலே தெரியும், ஒரு மாதிரி வந்து சாணத்தோட கலரில் தான் இருக்கும். ஸோ இறங்கி கீழே பார்த்தவங்க வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வெறும் சாணம் கொட்டி தான் வளர்த்துருக்கீங்க அப்படின்னாங்க. ஆமான்னு சொன்னோம். ஸோ இப்போ இதில் இருந்து நாங்கள் என்னோடய கான்செப்டே என்னென்னா, ஆழ்குழாய் தண்ணியிலேருந்து ஒரு விவசாயம் பண்ணக்கூடாது. ஏன்னா அந்த காலத்தில் நம்ம பண்ணலை. நம்ம இன்றைக்கி வந்து சுற்றுப்புற சூழலெல்லாம் மாசு பண்ணதுனால இன்றைக்கி ஆழ்குழாயில் போயிட்டோம். ஆழ்குழாய் தண்ணியை எடுத்து விவசாயம் பண்ணும்போது அதுக்கு நியூட்ரிஷன் வேல்யூ இல்லை. அப்போ வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு பண்ணைக்குட்டையை நீங்கள் கவர்மெண்ட்டே இன்றைக்கி நிறைய பண்ணைக்குட்டைகள்லாம் அமைக்கிறாங்க. ஸோ அந்த பண்ணைக்குட்டையை நீங்கள் கண்டிப்பாக அட்லீஸ்ட் ஒரு உங்களுக்கு இடமே இல்லை, ஒரு ஏக்கர் தான் இருக்குது அப்படின்னாலும் அதில் ஒரு அஞ்சு சென்ட்டுக்காவது ஒரு பண்ணைக்குட்டையை போடுங்க. உங்கள் மோட்டர் தண்ணியை கொண்டு வந்து அந்த குட்டையில் விடுங்க. இந்த குட்டையிலேருந்து தண்ணியை எடுத்து நிலத்துக்கு பாசுங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். இதை பண்ணிங்கன்னா நீங்கள் உள்ளே இங்கே வந்து எதையுமே நீங்கள் பண்ண வேணாம். அதான் டூ நத்திங் ஃபார்மில் இது ரொம்ப முக்கியமான விஷயம். இதை பண்ணிவிட்டு விதைக்கிறது தான் உங்கள் வேலை. அதுக்கான சூழல், சப்போஸ் வந்து அந்த மரம் சாஞ்சதுன்னா அதை நிமித்துறது, இல்லை களை அதிகமாக இருந்தால் புஷ் கட்டர் ஓட்டுறது. ஸோ இந்த மாதிரி வேலைகள் நீங்கள் பார்த்தாலே போதும், தானாக வந்து விவசாயம் வந்து ரொம்ப செழுமையாக இருக்கும். அதுக்கான பேஸ் இதுதான். இதுக்கு அடுத்தது வந்து ஸ்ப்ரிங்க்லர். அதை நம்ம ஏற்கனவே அந்த வீடியோவில் ஸ்ப்ரிங்க்லர் பற்றி பேசியிருக்கோம். ஏன்னா நீர் மேலாண்மையில் தண்ணி இப்போது இந்த இடமே இதை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா இந்த அந்த ம அந்த கரும்புலாம் ஏன் வீணாக போச்சு அப்படின்னா இந்த தண்ணி இந்த இடத்துல நின்றுட்டே இருக்கும். இந்த காடே வந்து பார்த்திங்கன்னா நான் கடந்த ஒரு நாலு வருஷத்தில் இதுக்கு ரொம்ப ச சிரமப்பட்டு தான் இந்தளவுக்கு கொண்டு வந்திருக்கோம். ஆனால் இதுவே வந்து நான் இந்த ஸ்ப்ரிங்க்லரோ இந்த தண்ணி நீர் மேலாண்மைக்கு இந்த குட்டை போட்டிருந்தேன்னா இப்போ நான் எங்கே தண்ணி வச்சாலும் அந்த அந்த ஒரு ஏக்கரில் தண்ணி வச்சாலுமே இங்கே வந்து எல்லாம் ட்ரெயின் ஆகி கீழே வந்துடுது, அங்கே தண்ணியே நிற்க மாட்டேங்குது. ஸோ சுற்றி இருக்கிற ஒரு மூணு நாலு ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயின் ஆகி தண்ணி ஃபுல்லாக தானாக இங்கே வந்துடுது. நான் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கூட இதுக்கு தண்ணி வச்சதே கிடையாது. வெளியில் இருக்கிற தண்ணி ஆட்டோமேட்டிக்காக ஸ்டோர் ஆகிட்டு இருக்கு. இந்த ஸ்டோர் ஆன தண்ணியை வீணாக போகக்கூடாதுன்னு அதுலேயே மீனை வளர்க்குறோம். அது இங்கே இருக்கிற கழிவுகளை கொண்டு போய் மீனுக்கு உணவாக கொடுக்குறோம். மீனோட எச்சம் தான் தண்ணியில் நைட்ரஜன் ஜாஸ்தியாக இருக்கும். அதை தான் எடுத்து விவசாயத்துக்கு பயன்படுத்துகிறோம். ஸோ இதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம். ஒரு பண்ணை அமைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக முதல் வேலையாக நீங்கள் ஒரு பண்ணைக்குட்டை, அடுத்த வந்து ஸ்ப்ரிங்க்லர் போயிடுங்க. ஏன் சொட்டு நீரெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறேன்னா நிறைய விஷயங்கள் அதில் இருக்குது. நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி தான். ஒரு மழைப்பொழிவுன்றது எப்படி மழைப்பொழிவுக்கும் நீங்கள் தண்ணி வைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கோ அந்த மழைப்பொழிவு மழைப்பொழிவு தான். ஒரு மழை பொழிஞ்ச ஒரு விவசாயம் எப்படி இருக்கும், ஒரு தண்ணி பாசுற விவசாயம் எப்படி இருக்கும், அப்போ இதுக்கான வித்தியாசம் நீங்கள் அனுபவத்தில் பார்க்கும்போது தான் நல்லா தெரியும். ஸோ அதுக்காக இந்த ரெண்டு முதல் நீங்கள் செஞ்சுருங்க, உங்கள் தோட்டம் மிகப்பெரிய வளர்ச்சி இருக்கும். ஆனால் இந்த ரெண்டை தொண்ணூத்தொம்பது புள்ளி தொண்ணூறு பர்சன்ட் மக்கள் இது ரெண்டை தான் கடைசியில் செய்கிறாங்க. ஆனால் முன்னாடியே இதை செஞ்சுருங்க. இதை செஞ்சிட்டிங்கன்னா உங்கள் தோட்டம் நீங்கள் நினைக்கிறது கண்டிப்பாக உள்ளே கொண்டு வர முடியும். உங்கள் மகசூலும் அதிகமாக இந்த கொண்டு வர முடியும். ஸோ அதனோட வித்தியாசம் நான் இப்பயே பார்க்குறேன். நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சொங்கி அது தண்ணி வச்சு ஒரு பத்து நாள் கழிச்சு தான் ட்ரை ஆகும். அந்த தாவரம் அப்படியே கஷ்டப்பட்டுட்டு வளர்ந்துட்டு இருக்கும். ஆனால் இப்போ பாருங்கள், தண்ணியே கிடையாது. நாங்கள் தண்ணி வச்சாலும் இந்த தண்ணி கீழே இழுத்துட்டு இந்த குட்டைக்கு வந்துடும். அங்கே மேலே தண்ணியே நிற்காது. ஸோ நம்ம ஸ்ப்ரிங்க்லரில் ஒரு அரை மணி நேரம் ஓட்டுறோம், அவ்வளோதான். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரென்ஸ் வந்து இந்த ஒரு ஆறு மாத காலத்துலேயே நல்ல டிஃப்ரென்ஸ் இருக்குது எனக்கு செடியில். அதே மாதிரி பக்கத்து தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா போன வாழை வச்சு அந்த வாழையை முழுமையாக தாரே வராமல் அப்படியே ஓட்டினாங்க. ஏன்னா பதினோரு மாதம் பன்னெண்டு மாதமும் தாரை அப்படியே வாழை உட்காந்து அதை பார்க்குறேன், பக்கத்துலேயே பார்த்தா தெரியும். உங்கள் கரும்பு இந்த அந்தாண்ட கரும்பு நல்லாயிருக்கும், இந்த ஓரம் கரும்பெல்லாம் அப்படியே குட்டை வளர்ச்சியாக இருக்கும், தண்ணி நின்று நின்று வீணாக போச்சு. ஆனால் இந்த குட்டை வெட்டினதுக்கப்புறம் பக்கத்தில் கரும்பு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்குது. ஸோ இப்போ அவங்க அந்த ரெண்டு வருஷம் கரும்பை வச்சுட்டு இப்போ அடுத்தது வந்து வாழைக்கும் போகிறாங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களை சுற்றி இருக்கிற நிலத்துக்கும் இந்த வந்து பண்ணைக்குட்டை வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம மட்டும் தண்ணியை சேமிக்கல, அந்த தண்ணி இங்கே வந்துடுறதுனால தானாகவே இதில் அவங்க நீங்கள் நினைக்கலாம் அவங்க வந்து கெமிக்கல் விவசாயம் தானே பண்ணுறாங்க, அந்த தண்ணி இங்கே வந்துருமா, அதெல்லாம் பூமி வழியில் வர்றதுனால இதெல்லாம் மல்டி ஃபில்டர்லாம் அது ஆகிட்டு வந்துடும். நீங்கள் அதை பற்றி யோசிக்கவே தேவையில்லை. நீங்கள் அப்படிலாம் ரொம்பலாம் ரொம்ப யோசிச்சேன்னா பெரலைஸ் தான் ஆகும், வேறு எதுவுமே ஆகாது. அதனால் அதெல்லாம் நீங்கள் அது மட்டும் அவங்க பண்ணட்டும், நீங்கள் உங்கள் இடத்துல பண்ணுங்கள். அந்த நீரை தானாக பூமி ஃபில்டர் பண்ணி தான் வரும். அதனால் நீங்கள் அதெல்லாம் பயப்படவே தேவையில்லை. அப்படியே அது ஃபில்டரில் வந்தாலுமே மீன் அதை பார்த்துக்கும். உங்களுக்கு வந்து அது இல்லை, அதனோட வேலை அது என்னவோ அது பண்ணுது. ஸோ நம்ம வேலை என்னவோ அதை மட்டும் நம்ம பண்ணால் போதும். ஸோ அதுதான் விவசாயம், ரொம்ப சிம்பிளாக பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி அமைப்பு நீங்கள் எல்லாம் அமைச்சிக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. இந்த பண்ணைக்குட்டை அமைக்கிறதுக்கு கவர்மெண்ட் மானியம் கொடுத்துருக்கு. இந்த கவர்மெண்ட் மானியத்தில் தான் நானும் இதை எடுத்தேன். பல ஒரு ரெண்டு மூணு வருடங்களாக அப்ரோச் பண்ணாங்க. நமக்கு அதுக்கு சரியான ஒரு விழிப்புணர்வு இல்லாதனால தள்ளி தள்ளி போட்டோம். அதுக்கப்புறம் இந்த பயிரெலாம் வந்து இது மாதிரி ஆகிறதுக்கான காரணம் என்ன அப்படின்லாம் ஒரு ஒரு அனுபவம் போகும்போது தான் இது எவ்வளோ முக்கியத்துவம் தெரிஞ்சு நானாக வாலண்ட்ரியாக போய், அவங்களா வரும்போது நான் கேட்கல, ஆனால் நானாக வாலண்ட்ரியாக போய் இந்த பண்ணைக்குட்டையை அமைச்சேன். அந்த பண்ணைக்குட்டையை அவங்க முழுமையாக ஃப்ரீயாக தான் பண்ணாங்க. ஆனால் அந்த மண்ணை அப்புறம் பண்ணுறதுக்கு அப்புறப்படுத்துறதுக்கு மட்டும் நம்ம செலவாயிடும், அது மட்டும் நீங்கள் பார்த்துக்கலாம். இல்லைன்னா இந்த கரையை அவங்க மேஜராக பெருசாக்கிடுவாங்க, அது நமக்கு யூஸ் கிடையாது. இப்போ நாங்கள் இதை கரையை சின்னதாக்கிட்டோம், அப்புறப்படுத்தின மண்ணை அந்த இடத்துல தனியாக வச்சுட்டோம். அதை நீங்கள் வந்து வெளியில் கொடுத்துக்கலாம், இல்லை சூளை கூட போட்டுக்கலாம். ஸோ இதில் நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா இதுலேயும் மினி ஸ்ப்ரிங்க்லர் போடுறோம். மினி ஸ்ப்ரிங்க்லர் ஃபுல்லாக போட்டுட்டு இந்த இடம் வீணாக போகுது இல்லையா, ஏன்னா இதுக்கு இவ்வளோ மேலே தண்ணி வராது. அப்போ இந்த மினி ஸ்ப்ரிங்க்லர் போட்டு இங்கேயும் வந்து பில்லுகள்லாம் நட போகிறோம். மாட்டுக்கு தேவையான உரங்க பில்லுகள், அகத்திக்கீரை சுற்றி வரப்போகுது. இதெல்லாம் நீங்கள் அறுத்து சும்மா இங்கே டெய்லியும் ஒரு ஒரு ஆள் இப்படி அறுத்து தூக்கி உள்ள குட்டையில் போட்டால் போதும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் இதெல்லாமே அமைச்சிக்கலாம். ஸோ அதுக்கு தான் இந்த அமைப்பு அமைச்சிருக்கோம். ஸோ இதுக்கு மேஜர் செலவு ஒன்றும் பெருசாக இல்லை. இதில் நான் விட்ட மீன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வெரைட்டி விட்டுருக்காங்க. எனக்கு மீன் அனுபவம் பெருசாக கிடையாது. இந்த இந்த வருடம் தான் நான் மீனில் ஃபஸ்ட்டு ஹார்வெஸ்ட்டு எடுக்க போகிறேன். இதில் கட்லா, மிருகால், ரோகு, பில்கண்டை, இன்னும் ஒரு வெரைட்டி, மொத்தம் அஞ்சு வெரைட்டி இதில் விட்டுருக்கோம். அதில் ஒரு சில வெரைட்டிலாம் நானூறு ஐநூறு அந்த கிராம் அளவுக்கு இருக்குது. ஒரு சில இதெல்லாம் ஒரு ஒரு கிலோ ஒன்றே கால் கிலோ அளவுக்கு இருக்குது. இப்போ பெரிய மீன்லாம் ஏன்னா இந்த குட்டையை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வந்து மீனை பிடிச்சி பார்த்தவங்க இது குவான்டிட்டி நீங்கள் அதுக்கு அதிகமாக போட்டிருக்கீங்க, இதுக்கு ஆயிரம் போட்டால் போதுன்ட்டு. இப்போ நாங்கள் என்ன பண்ண போகிறோம், பெரிய மீனெல்லாம் பிடிக்க போகிறோம், சின்ன மீனை அடுத்த பேட்சில் எடுத்துடலான்ட்டு முடிவு பண்ணி இதை வச்சுருக்கோம்.